விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பிலே சில முன்மொழிவுகளை முதல்வரின் பார்வைக்கு வைத்திருக்கிறோம். திமுக கூட்டணியிலிருந்து சில கட்சிகள் வெளியே வரும் வெளியே வரும் என்று இலவு காத்த கிளியைப் போல காத்திருந்தார்கள். அம் அவ்வாறு இது நிகழவில்லை. நிகழாததன் விளைவாக, விரக்தியின் விளைவாக இத்தகைய கருத்துக்களை அவர்கள் சொல்லி வருகிறார்கள். அது ஒரு விரக்தியின் வெளிப்பாடு. திமுக கூட்டணியில்
என்னதான் அரசியலில் ஜெயிக்கணும்னு சுயேட்சையாக நிற்காம கூட்டணியோடு ஜெயிச்சாலும் மக்களுக்கு சேவைகளை தானே செய்ய வந்திருக்கோம் அப்படிங்கிறத மறக்காம என்னதான் கூட்டணி கட்சியாகவே இருந்தாலும் அவங்க நிறைவேற்றாத பல திட்டங்களை நிறைவேற்றணும்னு வலியுறுத்துறது எந்த ஒரு கட்சியுமே செய்யாத ஒன்று. அதை ரொம்ப தைரியமாக எப்போவுமே தெளிவான முறையில் தொல் திருமாவளவன் அவர்கள் எப்போவுமே சொல்லிகிட்டே இருப்பாங்க. அந்த மாதிரி தான் இன்னைக்கு ஒரு சில திட்டங்களை முதலமைச்சர் மு க ஸ்டாலினுடைய காதுக்கு போய் சேரணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு பேட்டி ஒன்று கொடுத்துருக்காரு.
முடிவுகளை எடுக்க வேண்டும். மாண்புமிகு முதல்வர் அதற்கான முன்னெடுப்புகளை செய்வார் என்று பெரிதும் நம்புகிறோம். மாலை நடைபெறவுள்ள கூட்டத்திலும் அதை வலியுறுத்தி இருக்கிறோம். நீட் தொடர்பாக பாஜக அல்லாத பிற கட்சிகள் ஆளக்கூடிய மாநில முதல்வர்களை எல்லாம் அழைத்து டீலிமிட்டேஷனுக்கு எப்படி ஒரு அனைத்து கட்சி கூட்டம் நடைபெற்றதோ அதை போல அகில இந்திய அளவிலே அனைத்து கட்சி கூட்டத்தை நடத்தி கல்வி தொடர்பான அதிகாரத்தை பொதுப்பட்டியலிலிருந்து ஒத்திசைவு பட்டியலிலிருந்து மாற்றி மாநில பட்டியலுக்கு கொண்டு வர வேண்டும் என்கிற கருத்துருவாக்கத்தை ஏற்படுத்த வேண்டும் என்று வலியுறுத்தியிருக்கிறோம். அரசு பள்ளி மாணவர்களுக்கு ஏழரை சதவீதம் தரப்படுகிற உள்ளொதுக்கீட்டை கலையரசு குழுவின் பரிந்துரையின்படி பத்து சதவீதமாக உயர்த்த வேண்டும். அதை அரசு உதவி பெறும் பள்ளிகளுக்கும் விரிவாக்கம் செய்ய வேண்டும் என்பதையும் சுட்டிக்காட்டியிருக்கிறோம்.
பிரிவு
மேலும் சென்ட்ரல் பூல் என்கிற பெயரில், மத்திய தொகுப்பு என்கிற பெயரில் மாநில அளவிலான மருத்துவக் கல்லூரிகளில் இருந்து இடங்களை நூற் நூற்றுக்கணக்கான இடங்களை ஒன்றிய அரசு பறித்து கொள்கிறது.
சென்ட்ரல் போல்
அதை இனி தர தேவையில்லை என்கிற வகையிலே சட்டமன்றத்தில் ஒரு தீர்மானம் நிறைவேற்ற வேண்டும் என்கிற கோரிக்கையை வலி வலியுறுத்தியிருக்கிறோம். மீண்டும் நீட் விலக்கு மசோதாவை சட்டமன்றத்தில் கொண்டு வர வேண்டும் என்றும் சுட்டிக்காட்டியிருக்கிறோம்.
மாநில பட்டியல் மாநில பட்டியலுக்கு
மாநில பட்டியல்
அதிமுக அதிமுக பங்கேற்கல.
அதிமுக இப்படிப்பட்ட நிலைப்பாடுகளை எடுப்பதன் மூலம் தமிழ்நாட்டு மக்களிடமிருந்து மெல்ல மெல்ல அவர்கள் விலகி நிற்கிறார்கள், அந்நியப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அவர்களே அவர்களுக்கான சரிவை நோக்கி போய்கொண்டிருக்கிறார்கள் என்றுதான் கருத வேண்டியிருக்கிறது. பாஜகவினுடைய தயவு வேண்டும் என்பதற்காக தமிழ்நாட்டு மக்களின் ஆதரவை அவர்கள் மெல்ல மெல்ல இழக்கும் நிலைப்பாடுகளை எடுத்து வருகிறார்கள்.
வருஷமா எதுவுமே பண்ணல. இந்த கூட்டம் வந்து ஒரு கண்துடைப்பான கூட்டம்.
நாட்டுக்கே தெரியும், மக்களுக்கே தெரியும், இந்த அரசு ஆட்சி பொறுப்பேற்றதிலிருந்து நீட் விலக்கு மசோதாவை எத்தனை முறை சட்டமன்றத்திலே நிறைவேற்றி ஆளுநரின் ஒப்புதலுக்காக அனுப்பி வைத்திருக்கிறது என்பதை தெரியும். ஒரு மாநில அரசு இதை தாண்டி என்ன செய்ய முடியும் என்பதை அவர்கள் விளக்க வேண்டும். நீட் விலக்கு மசோதாவை சட்டமன்றத்திலே நிறைவேற்றி ஆளுநரின் ஒப்புதலுக்கு அனுப்பியதை தாண்டி வேற என்ன செய்ய வேண்டும் என்பதை அதிமுக விளக்க வேண்டும்.
இருமுறை ஆ
ஒரு முறைக்கு இருமுறை அனுப்பி
கூட்டணி கட்சிகள்லாம் நிர்பந்தத்தின் பேர்ல தான் திமுக கூட்டணியில இருக்கா.
அது ஒரு விரக்தியின் வெளிப்பாடு. திமுக கூட்டணியில் திமுக கூட்டணியிலிருந்து சில கட்சிகள் வெளியே வரும் வெளியே வரும் என்று இலவு காத்த கிளியைப் போல காத்திருந்தார்கள். அம் அவ்வாறு இது நிகழவில்லை. நிகழாததன் விளைவாக, விரக்தியின் விளைவாக இத்தகைய கருத்துக்களை அவர்கள் சொல்லி வருகிறார்கள்.
நீட் தேர்வுனால தான் ஏழை எளிய மக்கள்லாம் வந்து மருத்துவ படிப்பு படிக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி பிஜேபி சொல்லிட்டு இருக்காங்க. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
நீ நீட் தேர்வு வந்ததனால் அவர்கள் என்ன காரணத்திற்காக கொண்டு வந்தோம் என்று சொன்னார்களோ அது நிறைவேறவில்லை. குறிப்பாக தனியார் மருத்துவக் கல்லூரிகளில் கூடுதலாக வரி கட்டணம், கல்வி கட்டணம் வசூலிக்கப்படுகிறது, நன்கொடை வசூலிக்கப்படுகிறது. இதனால் பெரும் தனவந்தர்களின் குடும்பங்களை சார்ந்த பிள்ளைகள் தான் படிக்க முடியும் என்ற நிலை இருக்கிறது. அதை தடுப்பதற்காகத்தான் இதை கொண்டு வந்தோம் என்று சொன்னார்கள். ஆனால் அதில் ஒரு விழுக்காடு கூட நடைபெறவில்லை, நிறைவேறவில்லை. அதே அளவுக்கான எவ்வளவு ஒரு பள்ளி, ஒரு மருத்துவக் கல்லூரியில் எவ்வளவு கட்டணம் வசூலித்தார்களோ அதே கட்டணத்தை தான் இப்போதும் செலுத்த வேண்டிய நிலை இருக்கிறது.
பல மடங்கு கூடுதலாக.
பல மடங்கு கூடுதலாக அவர்கள் நன்கொடையாக வசூலித்த தொகையெல்லாம் இப்போது வெள்ளை பணமாக, ஒயிட் மணியாக கட்டச் சொல்லுகிறார்கள், செலுத்தச் சொல்கிறார்கள்.
ஒயிட் ஒயிட்.
அவ்வளவுதான். இதில் எந்த விதமான மாற்றமும் நிகழவில்லை என்பதுதான் யதார்த்தமான உண்மை.